அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது descriptive type questions, அதாவது ஒரு பக்க அளவில் விடை தருக என்கின்ற அடிப்படையில் இலக்கண மாதிரி வினாத்தாள் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற வினாத்தாளின் எண் 12. சரிங்களா? வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வினாக்கள். முன்மொழி நிலையல், பின்மொழி நிலையல் விளக்குக. முற்றும்மை எச்ச உம்மையாவது எவ்வாறு? அச்சப்பொருளை உணர்த்துகின்ற உரிச்சொற்கள் யாவை? ஒப்பில் போலி எப்பொருட்டாகும்? எடுத்துக்காட்டுக. என என்ற இடைச்சொல் மொழியில் எவ்வாறு பயன்படும்? சரிங்களா? இப்ப நம்முடைய விடைகளை தெளிவாகவும் எளிமையாகவும் தெளிவாகவும் நாம் அமைத்தல் வேண்டும். கூடவே சித்திரங்கள் மேற்கோள்களை இணைத்தல் வேண்டும். இப்ப சரிங்களா? இப்ப முதல் வினா, முன்மொழி நிலையல் பின்மொழி நிலையல் விளக்குக. அதாவது ஒரு தொடர்ல ஒரு சொல்லில் முன்னால் நிற்கின்ற சொல் அல்லது பின்னால் இருக்கின்ற சொல்லானது நிலைத்து நின்று பொருளை உணர்த்துவது. இதுதான் இதனுடைய பொருள். இது தொகைநிலை தொடரில் பொருள் சிறக்கும் இடத்தை தொல்காப்பியம் கூறுகின்றது. பாருங்களேன், அவைதான் முன்மொழி நிலையிலும் பின்மொழி நிலையிலும் இருமொழி மேலும் ஒருங்குடன் நிலையிலும் அம்மொழி நிலையாது அயல்மொழி நிலையிலும் அந்நான்கு என்ப பொருள் நிலை மரபே. ஆக நான்கு நிலைகளில் சொற்களானது நின்று பொருள் உணர்த்தும் என்று எச்சவியல்ல சூத்திரம் 23 அமைக்கின்றார் தொல்காப்பியர். அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? இப்ப உதாரணமா பாத்தீங்கன்னாக்கும் கடிநாய், சுடு நீர். இப்ப கடி நாயின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த கடி என்கின்ற சொல் தான் முன்ன நின்று பொருளை விளக்குகின்றது. அதே போன்று சுடு நீர், அப்ப அந்த சுடு என்கின்ற சொல் தான் முன்னால் நின்று பொருளை உணர்த்துகின்றது. அதான் முன்மொழி நிலையல். அடுத்து பின்மொழி நிலையல் அப்படின்னாப்போ முல்லைப்பூ சூடினாள். அப்ப அந்த சூடினாள் என்கின்ற அந்த சொல் தான் நின்று, அதாவது பயனிலையாக நின்று தொடரின் பொருளை விளக்குகின்றது. எனவே அதுவே பின்மொழி நிலையல். சரிங்களா? அடுத்து முற்றும்மை எச்ச உம்மை ஆவது எவ்வாறு? முற்றிய உம்மை தொகைச்சொல் மருங்கின் எச்சக்கிழவி உரித்தும் ஆகும் என்று இடையியலில் 37வது சித்திரத்தில் அமைக்கின்றார் தொல்காப்பியர். அதாவது முற்றிய உம்மை தொகை சொல், உம்மை தொகை சொல் நமக்கு தெரியும். கையும் காலும், மேல் கீழ், இரவும் பகலும் அப்படிங்கிறதுல இரவு பகல், கை கால், மேல் கீழ். அப்போ உம் என்பது மறைந்து வந்திருக்கின்ற சொல் தான் அந்த உம்மை தொகை சொல். அது எப்படி எச்ச உண்மையாக அமைகின்றது? இப்போ உதாரணமாக பத்தும் கொடாது அப்படின்னு. இப்ப பத்தும் கொடா என்ன அர்த்தம்? கொஞ்சோண்டு குறைத்து கொடு. அந்த பத்தும் என்பது இந்த இடத்துல உம்மை தொகைச்சொல், முற்றிய உம்மை தொகைச்சொல். அப்ப அதுக்கு மேல எதுவுமே கிடையாது, அதான் முடிஞ்சு போயிற்று. எனவே பத்தும் தொகைச்சொல். அந்த பத்தும் என்பதைத்தான் உம்மை தொகைச்சொல். சரிங்களா? கொடாதே அப்படின்னா கொடுக்காதே என்கின்ற பொருள். அப்ப அது என்ன செய்கின்றது? எச்ச பொருளாக. எப்படி எச்ச பொருளாக? பத்தும் கொடுக்காத அப்படின்னா கொஞ்சோண்டு குறைத்து கொடு என்று எச்சத்தை உணர்த்துகின்ற சொல்லாக அது அமைகின்றது. சரிங்களா? அடுத்து அச்சப்பொருளை உணர்த்தும் உரிச்சொற்கள் யாவை? பேம், நாம், உரும் என வரும் கிளவி ஆமுறை மூன்றும் அச்சப்பொருள். உரியல்ல ஒவ்வொரு சொற்களும் என்னென்ன பொருளை உணர்த்துகின்றன அப்படின்னு சொல்லி சூத்திரம் வகை கொண்டே வருகின்றார். அதன்படி இந்த சூத்திரம் வந்து 67வது சூத்திரமாக அமைகின்றது. இந்த மூன்று சொற்களுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கோ அச்சப்பொருளை தருகின்ற உரிச்சொற்கள் ஆகும். அடுத்து ஒப்பில் போலி எப்பொருட்டாகும் எடுத்துக்காட்டுக. ஒப்பில் போலியும் உரை அசை ஆகும் என்று இடையியலில் 30வது சூத்திரத்தில் அமைக்கின்றார் தொல்காப்பியர். அதாவது ஒப்பு இல் போலி, அப்ப ஒப்பு பொருளை உணர்த்தாத அந்த உரை, அதாவது அந்த போலும் என்கின்ற அந்த சொல்லானது உரை அசையாக வரும். இப்போ சான்றாக பார்த்தோமானால் வருகிறார் போலும். அப்ப அதுக்கு எதுவுமே இணையாக எதுவுமே கிடையாது. வருகிறார் போலும். அப்ப எந்த ஒரு ஒப்பு பொருளையும் அது உணர்த்தவில்லை இல்லைங்களா? ஒப்புன்னு என்ன அர்த்தம்? ஈக்குவல் என்கின்ற பொருள். அப்படிப்பட்ட ஒரு பொருளை உணர்த்தாத அந்த போலும் என்கின்ற சொல்லானது வெறும் உரையசை சொல்லாக அமைகின்றது. சரிங்களா? அடுத்ததாக என என்கின்ற இடைச்சொல் எம்மொழியில் எவ்வாறு பயன்படும்? என என் எச்சம் வினையோடு முடியுமே என்று எச்சவியலில் 42வது சித்திரத்தில் அமைக்கின்றார் தொல்காப்பியர். பாருங்களேன், வருக என சொன்னான், ஒல் என ஒலித்தது. அப்ப அந்த இடைச்சொல் வந்து மொழியில எவ்வாறு பயன்படுகின்றது? இந்த வினைச்சொல்லுக்கு ஒரு அடைச்சொல்லாக அது பயன்படுகின்றது. இங்கே பாருங்க, ஒலித்தது என்கின்ற அந்த வினைச்சொல். அப்ப அது மொழியில் எவ்வாறு பயன்படுகின்றது? வினைச்சொல்லாக முடிவதற்காக அது பயன்படுகின்றது. சரிங்களா? ஆக இந்த பதிவில் பார்த்தோம்னா தொல்காப்பியத்திலிருந்து முக்கியமான சூத்திரங்கள் நம்ம பார்த்தோம்னா இந்த சூத்திரங்களை எல்லாம் அப்படியே முழுமையாக படித்துக் கொள்ளுங்கள். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.